அதெல்லாம் எனக்கு தேவையே இருக்காது.
இப்போ வந்து எங்கள் வீட்டில் தேங்காய் கேக்கு செய்கிறாங்க. தேங்காய் கேக்கு செய்கிறதுக்கு உண்டான தேவையான பொருளெல்லாம் பார்ப்போம். முதல்ல வந்து இது என்னதுன்னு சொல்லுமா. முதல்ல வந்து தண்ணி ஊற்றிக்கணும். அதில் கொஞ்சம் சர்க்கரை. அம்மா, இது வந்து ஒரு கப்பு தண்ணியா, 2 கப்பு தண்ணியா?
சர்க்கரை
சர்க்கரை வந்து ஒரு கப்பா?
அரை கிளாஸு தண்ணி, ஒரு கப்பு சர்க்கரை.
ஓகே, அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு கிளாஸு சர்க்கரை போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா பாகு மாதிரி கிண்டணும். இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தண்ணி வந்து நல்லா பாகு மாதிரி திக்காக பிசுன் பிசுன் மாதிரி ஒட்டும். அந்த டைம் வந்ததும் எடுத்து வச்சிடலாம். இது வந்து நான் இப்போ முடிய போகுது.
ஃபஸ்ட்டு
அதுக்கு முன்னாடி நமக்கு ரவையும் தேங்காவும் தேவைப்படும். தேங்காய் துருவி வச்சுருக்காங்க, ரவையை வந்து வறுத்து வச்சுருக்காங்க.
நெய்,
இப்போ ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இது ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த ரெண்டு பொருளையும் இதில் கொட்டி கிண்ட ஆரம்பிச்சிருவாங்க. கிண்டினதுக்கப்புறம் ஏலக்காவும் நெய்யும் போட்டால் முடிஞ்சிருச்சு. தேங்காய் கேக்கு ரெடி. ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாகு மாதிரி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அள்ளி போட்டு கிண்டிட வேண்டியதான். மறக்காமல் ஃபுட் மதர் சேனலுக்கு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து தேங்காய் கொட்ட போகிறாங்க. தேங்காய் இல்லை, ரவையை கொட்டுறாங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணும் போல். ஸோ இப்போ ரெண்டுமே கொட்டியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. அது கூடவே கொஞ்சம் நெய்யை போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டினதுக்கப்புறம் ஒரு தாம்பாள தட்டில் கொட்டி கேக்கு மாதிரி நம்ம வந்து தட்டி அப்படியே தோசை மாதிரி தட்டி நம்ம அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் பண்ணணும். நல்லா ஒரு அடை மாதிரி தட்டிட்டு நம்ம மேலே கோடு போட்டு கேக்கு மாதிரி நம்ம பீஸ் பீஸாக நம்ம கோடு போட்டுட்டு இதில் கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க, நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்லாம்.